Parthi Parthi hi bro, welcome to Rithik family. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் ப்ரோ. இன்னைக்கு வந்து சிஸ்டர் வந்திருக்கிறாங்க, அதனால் குக்கிங் வந்து சிஸ்டரே பண்ணிட்டாங்க. நான் போய் இன்னைக்கு ரெஸ்ட்டு. பார்த்தி பார்த்து நீங்கள் எந்த ஊர்? சென்னை ப்ரோ. கரண்ட்டு போச்சு. வாங்க வாங்க ஃப்ரித்தோவஸ், welcome to Rithik family. எவ்வளோ நாள் ஆச்சு. எம் பிரபு வணக்கம் ப்ரோ. ஃப்ரித்தோவஸ் சாப்பிட்டீங்களா? செல்லு சரி பண்ணிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? கரண்ட்டு போச்சா இல்லை ஃபேன் ஸ்லோவாக ஓடுதா? வீட்டில் கரண்ட் இருக்கா? ஏஆர்கே ஃபேமிலி. அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்ல. அம்மா சொன்னாங்க ஃபோன் கீழே விழுந்துருச்சு உடஞ்சிச்சு சொன்னாங்க, தெரியும். எனக்காக செல்லு அப்படியே தான் இருக்குது. அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்குது? நல்லா இருக்காங்களா? நான் சாப்பிட்டாச்சு. அப்படியா? அம்மா நல்லா இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க. ஃபேன் ஸ்லோவாகிடுச்சு இங்கே மட்டும். லோ வோல்டேஜ் ஆன மாதிரி இருக்கா இல்லை ஃபேன் தான் பெரிய ஆயிடுச்சான்னு தெரியலையே. துர்கா அக்கா நல்லா இருக்கீங்களா கேட்குறாங்க ஃப்ரித்தோவஸ். சகோதரி வந்தவுடன் வேலை உங்களுக்கு குறைவு. என்ன வேலை? நல்லா இருக்கேன், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. சமையல். ஓ, சகோதரி வந்தவுடன் வேலை குறைவு அப்படி சொல்கிறீங்களா? ஆமாம் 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 ஆமாம். அவங்களே பாத்திரம் கழுவிட்டாங்க, சமைச்சிட்டாங்க. இப்போ கிரைண்டரில் மாவு ஓடிட்டுருக்கு, அதையும் அவங்களே பார்த்துக்கிறாங்க, பசங்களையும் பார்த்துக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம கூட பிறந்தவங்க தானே நமக்கு எல்லாம் செய்வாங்க. அவங்க பசங்களையும் பார்த்துக்கிறணும், என் பசங்களையும் பார்த்துக்கிறணும், வீட்டு வேலையும் பார்த்துக்கிறாங்க. எனக்கும் சமைச்சு எடுத்துகிட்டு வந்து கடையில் தருவாங்க அவங்க இருக்கிற வரைக்கும். இப்படி சகோதரி கிடைப்பாங்களா எல்லாருக்கும்?
துணியை மாட்டி விடுங்க. துணியை மாட்டி விட்டு சுற்றிக்கிட்டே இருங்க. நல்லா வேகமாக சுற்றும். உங்களுக்கு எவ்வளோ சேட்டை பார்த்தீங்களா? என்னை பார்த்து இப்படி கிண்டல் பண்ணுறீங்க ஃபிர்தவஸ். ம். ஆமாம் ஆமாம், சூப்பர் சகோதரி உண்மையிலே ப்ரோ. சிஸ்டர் வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தான் எனக்கு. நமக்கு இன்னும் ரெண்டு நாளைக்கு ரெஸ்ட்டு. சாரி அக்கா. எதுக்கு சாரி சொல்கிறீங்க? பேர் வைக்கலை. ஹாய் வணக்கம். வணக்கம் வணக்கம். ஏன் பேர் வைக்கலை? என்ன சமையல் சகோதரி? மட்டன் குழம்பு ப்ரோ. அதுவும் சிக்கன் சிஸ்டரே எடுத்துகிட்டு வந்த மட்டன் குழம்பு. அவங்களே எடுத்துகிட்டு வந்து எனக்கு அவங்களே சமைச்சு கொடுத்தாச்சு. ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். உண்மையிலேயே அக்கா தங்கச்சியாக பிறந்து வேறு வேறு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போன அப்புறம் அவங்கவுங்க லைஃப்பை பார்த்துட்டு போயிடுவாங்க நிறைய பேர். ஆனால் அப்படி நிறைய இரு இல்லாமல் என்னோடய சிஸ்டர் வந்து எப்பயுமே எனக்கு சப்போர்ட். அதாவது நான் குறிப்பிட்டுன்னு சொல்லலை, சில பேரை சொல்கிறேன், சரிங்களா?